Needhi kadhaigal TV.
ஒரு காலத்துல துர்காபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமம். அந்த கிராமம் சின்னதா இருந்தாலும் அங்க இருக்கிற ஜனங்க எல்லாரும் ஒண்ணு மண்ணுமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. சின்ன பசங்கள இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே அவங்க ஊருன்னா அந்த அளவுக்கு பிடிக்கும். இது இப்படி இருக்கும்போது அந்த ஊருக்கு ஒரு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுத்தது ஒரு பையன். அவனோட பேரு தான் ராஜேஷ். துர்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல ராகவையா ராதம்மாவுக்கு ஒரு நல்ல புத்திசாலியான புள்ளதான் ராஜேஷ். ராஜேஷ் சின்ன வயசுல இருந்தே ரொம்பவும் புத்திசாலி பையன். பள்ளிக்கூடத்துக்கு போறது, நிறைய வித்தைகளை கத்துக்கிறது, விவசாயம் கத்துக்கிறது, இப்படி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ராகவையாவுடைய நண்பனான சுப்பையா ராகவையாவோட வீட்டுக்கு வந்தான். வாங்கண்ண, நல்லா இருக்கீங்களா? ஒரே ஊர்ல இருந்தாலும் பாத்துக்கிறதே இல்லையே, என்ன விஷயம் அண்ணா?
ராகவன் வீட்டில் இல்லையாம்மா?
இல்லண்ண, வெளியில போயிருக்காரு.
சரி, அவன் வந்தானா கொஞ்சம் ராஜேஷ் கிட்ட சொல்லி அனுப்புமா.
சரிங்கண்ண, சொல்லி அனுப்புறேன். வந்தது வந்துட்டீங்க, டீ மோர் ஏதாவது குடிச்சிட்டு போங்கண்ண அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ராஜேஷ் அப்பதான் வந்தான்.
வாங்க மாமா, நல்லா இருக்கீங்களா? நீ நல்லா இருக்கியா? நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கியா?
படிப்பு விஷயத்துல என் புள்ளைய அசைக்க முடியாது அண்ண.
படிக்கிறது மட்டும் இல்லாம பெரியவங்களோட பேச்சை கேட்கறது, அதிலிருந்து அனுபவ பாடத்தை எடுத்துக்கிறதெல்லாம் இவனோட நல்ல குணம்.
அதுக்குள்ள ராகவையா வீட்டுக்கு வந்தாரு.
என்னடா சுப்பு, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா? ரொம்ப நேரமாக உனக்காகத்தாண்டா காத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் ஊரில் என்ன விசேஷம்? ஊரில் ஒரு சின்ன பிரச்சனைடா, அதை பற்றி உன்கிட்ட சொல்லலான்னு தான் வந்திருக்கேன். என்னடா சொல்கிற? பிரச்சனையா? என்ன பிரச்சனை? நம்ம ஊரில் இருந்த ஆற்று தண்ணி எல்லாம் வத்தி போனதால ஜனங்க விவசாயம் பண்ண தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அது மட்டுமா, ஆடு மாடுங்க கூட குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுதுங்க. நம்ம ஊர் ஜனங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்னடா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது?
அந்த ஊருக்கு ஊர் தலைவரா பாலையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். ஜனங்க எல்லாரும் எந்த பிரச்சனை வந்தாலும் சரி பாலையா கிட்ட தான் போய் சொல்லுவாங்க.
அப்படின்னா நாம் ரெண்டு பேருமே தலைவரை போய் பார்த்துட்டு இதுக்காக பேச ஒரு கூட்டத்தை கூட்ட சொல்லலாம்.
இவங்க ரெண்டு பேருமே இப்படி பேசிக்கிறத எல்லாத்தையுமே ராஜேஷ் பக்கத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில நண்பர்கள் ரெண்டு பேரும் ஊர் தலைவரை பார்க்க போனாங்க.
நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? நம்ம ஊருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க. அது என்ன பிரச்சனை?
ரெண்டு பேரும் சேர்ந்து தலைவர்கிட்ட என்ன பிரச்சனை அப்படிங்கறத சொன்னாங்க.
ஜனங்க எல்லாரையுமே பஞ்சாயத்துக்கு வர சொல்லுங்க. எல்லார்கிட்டையும் பேசி இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
எல்லாரும் பஞ்சாயத்துக்கு வந்தாங்க. அப்போ முதல்ல வந்த ராஜேஷ் இப்படி சொன்னான்.
நம்ம ஆத்துலயே தண்ணி இல்லைன்னா அதுக்கப்புறம் நாம் இங்கே வாழவே முடியாது. ஆனால் இந்த நேரத்தில் இருக்கிற குளம் குட்டை எல்லாத்தையும் தூர்வாரி வச்சோம்னா அதுக்கப்புறம் மழை வரும்போது நாம் தண்ணியை தேக்கி வைக்க முடியும்ல.
அதை கேட்டதும் சில பேர் சிரிச்சாங்க.
என்னப்பா ராஜேஷ் இது? அது எவ்வளோ பெரிய குளம், அதை போய் தூர்வார சொல்றியப்பா. அதில் எவ்வளவு மண் இருக்கோ என்னமோ
அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் அவங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எதையுமே ராஜேஷ் பெருசா எடுத்துக்கல. அவன் இப்படி சொன்னான்.
ஊரில் இருக்கிற ஜனங்க எல்லாருமே தினமும் ஒரு மணி நேரம் கொடுத்தா போதும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கிணறுன்னு நம்ம தூர்வாரலாம். இப்படி எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சாலும் நல்லது தானே?
ராஜேஷ் சொன்னதை கேட்டு அந்த கிராமத்தோட தலைவர் பாலையா ஒரு முடிவு பண்ணி இப்படி சொன்னாரு.
ராஜேஷ் சொல்றதுல உண்மை இருக்கு. நாம இந்த பையன் என்ன சொல்றானோ அப்படியே நடந்துக்கலாம். தினமும் ஒவ்வொரு வீட்டில இருந்து 2 ஆம்பளைங்க வந்து வேலையை பாருங்க. டே ராகவா, உன் பிள்ளைக்கு இருக்கிற அறிவு இந்த ஊரில் வேற யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாம் கடவுளோட விருப்பம்டா. யாருக்கு என்ன கொடுக்கணும்னு அவருக்கு தெரியாதா? என்ன வேணும்னாலும் சொல்லு, கடவுள் உனக்கு நல்ல பிள்ளைய கொடுத்துருக்காரு. உண்மைதான் சுப்பையா. நல்ல அறிவு மட்டும் இல்லடா, பெரியவங்க பேச்சை கேட்டு அவங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கிறான். இது உன் பிள்ளையோட நல்ல குணம்.
இது இப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ராஜேஷ் கிணத்தையும் குளத்தையும் தூர்வார ஆரம்பிச்சான். நிறைய இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே எடுத்து போட்டு நாலு பக்கமும் தண்ணி வந்து அந்த குளத்துல தண்ணி தேங்குற மாதிரி ஏற்பாடு பண்ணான். அப்படி அந்த வருஷத்துல இருந்து ஒவ்வொரு கோடை காலத்திலயும் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து ஆத்த தூரு வாரது, பழைய கிணத்தை தூரு வாரது, இப்படி ஒவ்வொரு விஷயமா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி அந்த கிராமத்து ஜனங்க புத்திசாலித்தனமா நடந்துகிட்டது அக்கத்து பக்கத்து ஊரு வரைக்குமே தெரிஞ்சுது. இப்படி இருக்கும்போது பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு ஜமீன்தார், அந்த ஊரோட தலைவர், இந்த தலைவரை பார்க்க வந்தாரு.
வாங்க வாங்க ரங்கையா, என்ன இந்த பக்கம்? சில நாட்களா எங்கள் ஊரில் நடக்கிற சில நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எங்கள் ஊர் ஜனங்கள்லாம் ரொம்ப கவலையில் இருக்காங்க. ஜனங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்களா? எதுக்காக? வர வர எங்கள் ஊரில் திருட்டுத்தனம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. திருடனை எங்களால் கண்டுபிடிக்க முடியலை. ஐயோ, அப்படியா? நாள் போக போக ஜனங்க மனசில் பயம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு. பகல் முழுக்க வயல்ல இறங்கி கஷ்டப்பட்டுட்டு வர்ற ஜனங்க ராத்திரி நிம்மதியாக தூங்கலான்னு பார்த்தா அதை பயன்படுத்திக்கிட்டு திருடனுங்க திருடிட்டு போறானுங்க. ஆனால் இது வரைக்கும் இந்த பிரச்சனைக்காக நீங்கள் எந்த ஒரு தீர்வையும் யோசிக்கலையா? நாங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், ஆனால் எங்களால் எதுவும் செய்ய முடியலை. அப்படின்னா ஏதாவது யோசிச்சு இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு தான் ஆகணும். உங்கள் ஊரை பற்றி தான் எங்கள் ஊரில் எல்லாம் பெருமையாக பேசிக்கிறாங்க. அதான் உங்ககிட்ட எதனா கேட்கலான்னு வந்தாங்க. எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கான். அவன் எவ்வளோ பெரிய பிரச்சனையும் ஒரு நொடியில் தீர்த்து வச்சிடுவான். அவன் பேர் ராஜேஷு. அப்படின்னா உடனே அந்த பையனை வர சொல்லுங்களேன். ஆ, சரி சரி.
வணக்கங்க. தம்பி, உன்னை பார்த்தாலே தெரியுது ரொம்ப தன்மையான பையன்னு. இவ்வளவு நல்ல குணமும் பொறுமையையும் எங்கிருந்துப்பா கற்றுக்கிட்ட? நீ கேட்ட எல்லாத்தையும் அவனுடைய வாழ்க்கை அனுபவம் தான் கற்றுக் கொடுத்துருக்கு. நீங்கள் என்ன எதுக்காக கூப்பிட்டீங்கன்னு இன்னும் சொல்லவே இல்லையே. பாவம் ரங்கையா அவருடைய ஊரில் திருட்டுத்தனம் அதிகமாயிடுச்சின்னு சொல்கிறாரு. பொம்பளைங்களுடைய நகைங்க, வயல்ல இருந்து வந்த விளைச்சல் எல்லாத்தையுமே திருடிக்கிட்டு போகிறாங்களாம். ஆமாப்பா, இதுக்கு நீங்கள் தான் ஏதாவது ஒரு தீர்வு சொல்லணும்.
இது எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா ராஜேஷ்
நான் இதுக்கு ஒரு வழி சொல்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்கள் ஊர் ஜனங்க எல்லார்கிட்டேயும் பேசி ஒரு முடிவெடுத்தா பலன் சரியாக இருக்கும். எங்கள் ஊருக்கு எதுனா பிரச்சனைனா எங்கள் ஊர் ஜனங்க எல்லாரும் சேர்ந்து நான் சொல்கிறதுக்கு கட்டுப்படுவாங்கப்பா. அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி உங்கள் ஊரோட எல்லையில் ஒரு கட்டடத்தில் எல்லாரையும் கவர்ற மாதிரி போலி நகைகளை கொண்டு போய் வைக்க சொல்லுங்க. சரிப்பா, நீ சொல்கிற மாதிரியே செய்யறேன். அப்புறம் முன்னாடியே போலீஸ்காரங்க கிட்ட விஷயத்த சொல்லிடுங்க. நீங்களும் போலீஸ்காரங்களும் யாருக்கும் தெரியாம முன்னாடியே ஒரு ரகசிய இடத்துக்கு போயிடுங்க. இப்பவே ஊருக்கு போய் ஊர் ஜனங்க கிட்ட சொல்லிட்டு இதுக்கான ஏற்பாடுகளை செய்யறேன்.
அப்படின்னு சொல்லி நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லி ரங்கையா அங்கிருந்து ஊருக்கு போனான். ஊருக்கு போய் அந்த ஊரோட ஜனங்க கிட்ட எல்லாத்தையுமே ராஜேஷ் என்ன சொன்னானோ அது எல்லாத்தையும் சொல்லி ஏற்பாடு பண்ணான்.
நீங்கள் எதை பண்ணாலும் அது ஊரோட நல்லதுக்கு தானே தெரியுங்க ஐயா. அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நாங்கள் அப்படியே செய்யறோம்.
அப்படி எல்லாரும் முடிவு பண்ணி போலீஸ்காரங்களை வர சொல்லி அவங்க கிட்டயும் விஷயத்த சொல்லி அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
நமக்கு பயந்து இந்த ஊருக்காரங்க எல்லாருமே அவங்களோட நகை, தனம், தானியம் எல்லாத்தையும் இங்கே வச்சிருக்காங்க. நல்லதுதான், தினமும் வர வேண்டிய வேலை இல்லை.
அப்பதான் ஒளிஞ்சிருந்த போலீஸ்காரங்க வெளியில வந்தாங்க. திருடனுங்களை கைது பண்ணாங்க. இனி உங்க ஊருக்கு திருட்டு பயம் எதுவும் இருக்காது, நிம்மதியா இருங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலேயே ரங்கையா துர்காபுரத்துக்கு வந்தான்.
எங்க பையன் கொடுத்த யோசனையால உங்க பிரச்சனை எல்லாமே தீந்து போயிடுச்சா? உங்க பையன் கொடுத்த யோசனை நல்லா வேலை செஞ்சுதுங்க. அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு போகத்தான் வந்தேன். உன்னுடைய பிரச்சனை தீர்ந்துச்சுல்ல, அதுவே எங்களுக்கு பெரிய சந்தோஷம்தான். உங்க ஊரில் பசங்களுக்கு மதிப்பையும் பாடத்தையும் எப்படி கற்றுக் கொடுக்குறீங்க? எங்கள் ஊரில் வாத்தியாருங்க புத்தக பாடம் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை பாடமும் கற்றுக் கொடுப்பாங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களையும் தாண்டி போக கற்றுக் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வாத்தியாருங்க இருக்கிற வரைக்கும் உங்கள் ஊர் நல்லா தான் இருக்கும்.
இந்த கதையில இருக்கிற நீதி என்னன்னா, நல்ல வேலை செய்யறதுக்கு வயசு தேவையில்லை. நல்ல வேலை செய்யணும்னு யாருக்கு மனசுல இருந்தாலும் அவங்க செய்யலாம். அப்படியே எப்பவுமே எந்த பிரச்சனையில இருந்தோ தப்பிக்கணும்னா நம்மளுடைய அறிவை நாம பயன்படுத்தணும்.
கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துக்கு ராஜையா அப்படிங்கிற ஒரு ஜமீன்தார் இருந்தாரு. ஆனா அவரு ரொம்பவே கஞ்ச பிசினாரி. யாருக்கும் ஒரு பருக்க அரிசியை கூட இலவசமா தரமாட்டாரு. சொல்ல போனா வாயில்லாத ஜீவன்களுக்கு கூட ஒரு பொடி சாப்பாடு இல்ல, கொஞ்சோண்டு தண்ணி கூட குடிக்க கொடுக்க மாட்டாரு. அவர்கிட்ட யாராவது ஒரு தடவை கடன் வாங்கினா போதும், அவங்க சாகுற வரைக்கும் கடனை கட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி தப்பு கணக்கு எழுதிடுவாரு.
ஜமீன்தார் ஐயா, இந்த மாசம் வட்டி பணம் கொடுக்க வந்தாங்க. நல்லது, கொடுத்துட்டு போ. ஐயா, அது வந்து எங்கள் தாத்தா காலத்தில் வாங்கின 100 ரூபாய் கடன் பணத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்ககிட்ட நாங்கள் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். இன்னும் அந்த கடன் முடியலையாங்க. உங்கள் தாத்தா காலத்துல இருந்து நீங்கள் கட்டிக்கிட்டு இருக்கிறது மாச வட்டி மட்டும்தான். இன்னும் அந்த அசல் அப்படியே தான் இருக்கு. அப்படின்னா ஐயா, அந்த 100 ரூபாய் அசலை நான் இப்போவே கொடுத்துட்றேன் ஐயா. கொடு. அப்போ அடுத்த மாசத்துல இருந்து நான் உங்களுக்கு எந்த வட்டியும் கட்ட வேண்டியது இல்லைல்ல? அது எப்படிடா? அசலை கொடுத்துட்டா அப்போ நீ வாங்கின 100 ரூபாய்க்கும் இப்போ நீ கொடுக்குற 100 ரூபாய்க்கும் ஒரே மதிப்பா? இப்போ அதோட மதிப்பு 1000 ரூபாய் இருக்கும். நீ அந்த பணத்தையும் திருப்பி கொடுத்து தானே ஆகணும். ஐயா, இது ரொம்ப அநியாயங்க ஐயா. நாங்கள் தொடர்ந்து மாதம் மாதம் பணம் கட்டிக்கிட்டு தானே இருக்கோம். எங்கள் தாத்தா சாகும்போது இன்னும் ஒரு மாதம் வட்டி பணம் கட்டினா கடன் தீர்ந்துடும்னு சொன்னார். ஆனால் எங்கள் அப்பாவோட அப்பாவித்தனத்தால் இப்போ வரைக்கும் வட்டி கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இனிமே என்னால் கட்ட முடியாது. நான் இப்போவே போலீஸ் ஸ்டேஷன் போய் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஓஹோ, கடன் கொடுக்கும்போது மட்டும் நாங்கள் உங்கள் கண்ணுக்கு கடவுள் மாதிரி தெரிகிறோம். அந்த கடனை திரும்ப கேட்டால் நாங்கள் பண்ணுறதெல்லாம் அநியாயமாக தெரியும். நீ எங்கே வேணும்னாலும் போ, ஆனால் அதுக்கு முன்னாடி உன் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கல்ல, நீ உன் பிள்ளைக்காக கட்டிக்கிட்டு இருக்கிற வீடும் இன்னும் முடியாம அப்படியே தானே இருக்கு. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, நான் நினச்சேன்னா இந்த ரெண்டு வேலையையும் அப்படியே தடுத்து நிறுத்திடுவேன்.
அப்ப வரைக்கும் ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருந்தவன் அதை கேட்டு ஒரு நிமிஷம் அமைதியாயிட்டான்.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா. ஒவ்வொரு மாசமும் எப்பவும் கட்டுற மாதிரி வட்டி பணத்தை நான் கட்டிடுறேன்
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டான். இப்படி அவரு ஏழை ஜனங்களை ரொம்பவே கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாரு. ஜமீன்தாரோட புள்ளையான ஸ்ரீராம் இதை எல்லாத்தையும் பார்த்துதான் வாழ்ந்துகிட்டு இருந்தான். அதனால அவனுக்குள்ளேயும் இந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாமே வந்துச்சு. ஸ்ரீராமுக்கு ஏழைகளை பார்த்தா சுத்தமா பிடிக்காது. அவங்கள ஏதோ புழு பூச்சி பாக்குற மாதிரி பாப்பான். ஆனா ஜமீன்தாரோட மனைவிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. அவங்களுக்கு நல்ல மனசு, எல்லாருக்காகவும் யோசிக்கிறவங்க. ஜமீன்தாரோட வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு கூடாரத்தை போட்டு அதுல ஒரு குடும்பம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அங்க இருக்கிற பசங்களுக்கு ஜமீன்தாருடைய மனைவி பழைய துணிமணிகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
அம்மா, என் துணி எதுக்குமா அந்த ஏழைங்களுக்கு கொடுத்த? அவங்களுக்கெல்லாம் என் துணியை போட்டுக்க என்ன அருகதை இருக்கு? மரத்துக்கு கீழே வாழ்றவங்க
தப்புப்பா, அப்படி சொல்லக்கூடாது. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷங்க தானே. நாம போன ஜென்மத்துல ஏதாவது புண்ணியத்தை சேர்த்து வச்சிருப்போம். அதனாலதான் இந்த ஜென்மத்துல நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அதனாலதான் நிறைய புண்ணியத்தை சேர்க்கணும். ஒருவேளை பாவங்களை சேர்த்தோன்னு வச்சுக்கோ, இந்த ஜென்மத்துல இல்ல அடுத்த ஜென்மத்துல நாம அந்த பாவத்தை சுமைய சுமக்கதான் வேணும். ஏழைகளை பத்தி இப்படியெல்லாம் பேசாத. ஆனா ஸ்ரீராம்க்கு அவங்க அம்மா சொன்னது சுத்தமா பிடிக்கவே இல்ல. அதனால அவன் அங்கிருந்து வெளியில போயிட்டான். ஆனா அவனுடைய குணத்துல மட்டும் எப்பவும் எந்த மாற்றமும் வந்ததில்ல. இப்படி இருக்கும்போது ஒரு நாள்,
என்னடா உன் கடன் விஷயம் என்ன ஆச்சு? தீக்க போறேன்னு சொன்னியே, கடனை தீர்த்துட்டியா? என்னடா நம்ம ஜமீன்தாரை பற்றி உனக்கு தெரியாதா என்ன? இன்னும் 1000 ரூபாய் கடன் இருக்குன்னு சொல்லி அதுக்கும் என்னை வட்டி கட்ட சொல்கிறாரு. அந்த 1000 ரூபாய் அசலை இப்போவே என்னால் கொடுத்துட முடியும்டா. ஆனாலும் மறுபடியும் இன்னும் கடன் இருக்குன்னு அவர் சொல்லுவார். டேய், நீ சொல்கிறதும் உண்மைதான்டா. எங்கள் தாத்தா காலத்துல இருந்து அந்த ஆள்கிட்ட நானும் வட்டி பணம் கட்டிக்கிட்டே தான் இருக்கேன். எனக்கு அப்புறம் என் புள்ளையும் கடன் கட்ட தான் போகிறான். அப்படி இருக்கு அவங்க கணக்கு. அவன் பண்ணுற அநியாயம் தாங்க முடியாமல் நம்ம ஊரில் ஒருத்தன் கொள்ளக்காரனாவே மாறிட்டான். எனக்கு தெரியாதே, என்ன நடந்தது? நம்ம ஊரில் வீரையான்னு ஒருத்தன் இருந்தானே, ஞாபகம் இருக்கா? ஆமாம், இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு தெரியலையே. அவன்தான் கொள்ளக்காரனா மாறி எல்லார்கிட்ட இருந்தும் பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். எல்லா கடனையும் தீத்தாலும் இன்னும் கடன் கட்ட சொல்லி அந்த ஜமீன்தாரு கொடுமைப்படுத்தினதால அவன் ஒரு கட்டத்தில் நம்ம ஊரை விட்டே வெளியில் போயிட்டான். நேற்று நெல்லை விற்றுட்டு பட்டணத்துல இருந்து திரும்பி வர ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்போ வழியில் அவன் என்னை கொள்ளை அடிக்க பார்த்தான். அப்போ தான் நான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். அவன் கஷ்டத்தை எல்லாம் என்கிட்ட சொல்லி அழுதுகிட்டு இருந்தான். என்னைக்காவது ஒரு நாள் அந்த ஜமீன்தாரையும் அவன் குடும்பத்தையும் சாகடிப்பேன்னு சொன்னான். அப்படின்னா அவன் எங்க இருக்கான்னு சொல்லுடா. அவனுக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் அந்த ஜமீன்தாரை கொல்லணும் போல இருக்கு. உனக்கு மட்டும் இல்லடா, நம்ம ஊரில் அவன்கிட்ட கடன் வாங்கின அத்தனை பேருக்கும் அதே எண்ணம் தான். ஆனால் ஒரு மனுஷனை கொல்றது ரொம்ப பெரிய பாவம். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. அதுக்கு இப்போ என்னடா பண்ண சொல்கிற? என்னால் கடனை தீர்க்க முடியலையே. எனக்கு அப்புறம் என் புள்ளையும் அந்த ஜமீன்தாருக்கு மாதம் மாதம் வட்டி பணம் கட்டுறது எனக்கு பிடிக்கலடா. அந்த ஜமீன்தாரோட கதையை அந்த கடவுள் பார்த்து பாருடா.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் போயிட்டான். ஆனா பாப்பாராவ் அவனுடைய மனசுக்குள்ள வீரையாவை எப்படியாவது சந்திக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தான். அன்னைக்கே ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா பட்டணத்துக்கு போற வழியில அவன் நடந்து போய்கிட்டு இருந்தான்.
அந்த வீரையா என்னை அடையாளம் கண்டுபிடிக்கலனாலும் பரவாயில்ல, இல்லை வேற ஏதாவது கொள்ளக்காரங்கிட்ட மாட்டி நான் செத்து போனாலும் அது எனக்கு பரவாயில்ல. அந்த ஜமீன்தாரை அழிக்கிறதுக்கு நான் செய்ய வேண்டிய முயற்சியை இன்னைக்கு எப்படியாவது செஞ்சுதான் ஆகணும்.
அதுக்குள்ள பாப்பாராவ் எதிர்க்க வீரையா வந்தான். வீரையா பாப்பாராவை பார்த்த உடனே அவனை இறுக்கமா கட்டிப்பிடிச்சான்.
வீரையா, நான் யாருன்னு உனக்கு தெரியலையா? என்ன அடையாளம் தெரியல?
நான் உன்னை பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்தேன். என்ன பார்க்க வந்தியா? எதுக்காக? உனக்கும் அந்த ஜமீன்தாருக்கும் பகை இருக்குன்னு எனக்கு தெரியும்பா. எப்படியாவது அந்த ஜமீன்தாரை ஒரு வழி பண்ணிடணும்பா. உனக்கு இதில் சம்மதம்னா என் கூட ஊருக்குள்ள வா. நானும் அந்த ஜமீன்தாரை அழிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு காத்து இருக்கேன். இதுதான் சரியான வாய்ப்பு. வா, போய் அவன் வீட்டுக்கு நெருப்பு வச்சிடலாம்
அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் போய் ஜமீன்தாரோட வீட்டுக்கு தீ வச்சு கொளுத்திட்டாங்க. இத கண்ணார பார்த்ததும் அந்த கூடாரத்துல வாழ்ந்துகிட்டு இருந்தவங்க,
டேய், என்னடா இது? நீங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வாயை மூடு. உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் அவன்தானே. ஏதோ ஓரளவுக்கு சொத்தோட இருந்த நீ ஏன் இப்படி பிச்சைக்கார மாதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு ஞாபகம் இருக்கா? உனக்கு அவன் மேலே எந்த கோபமும் இல்லை? சும்மா இருங்கடா. இந்த மாதிரி வேலையை பார்த்தா அவனுக்கும் உங்களுக்கும் என்னடா வித்தியாசம்? நாமளும் பாவத்தை பண்ணோம்னா அவனை மாதிரியே நிம்மதி இல்லாமல் தாண்டா வாழணும். எத்தனை நாளைக்குடா இந்த பாவ சுமையை நீங்கள் சுமக்க போறீங்க? அவன் செஞ்ச பாவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக அவனை தண்டிப்பாருடா. ஆனால் இப்போ நீங்கள் அவனை கொன்னுட்டு அந்த பாவத்தை நீங்கள் சுமக்கணும்னு நினைக்காதீங்கடா. தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளுங்க. அவங்க எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு எனக்கு உதவி பண்ணுங்க.
ஆனா வீரையாவுக்கு பசவையா சொன்னது பிடிக்காம அங்கிருந்து போயிட்டான். ஆனா பாப்பாராவுக்கு பசவையா சொன்னதுல நியாயம் இருக்கு அப்படின்னு தோணுச்சு. அதனால பசவையா கூட சேர்ந்து அந்த வீட்டுல இருக்கிறவங்கள காப்பாத்துறதுக்கு அவனும் முயற்சி பண்ணான். திடீர்னு வீட்டுக்கு நெருப்பு பிடிச்சிட்டதுனால ஜமீன்தாரும் ஜமீன்தாரோட மனைவியும் பயத்துல மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஆனா ஸ்ரீராம் மட்டும் முழிப்போடு தான் இருந்தான். அங்கிருந்து தப்பிக்கிறதுக்கான வழிய தேடிக்கிட்டு இருந்தான். உடனே பாப்பாராவ் ஸ்ரீராம தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான். இந்த பக்கம் பசவையா ஜமீன்தாரையும் ஜமீன்தாரோட மனைவியையும் கஷ்டப்பட்டு வெளியில தூக்கிட்டு வந்தான். நிறையவே தீக்காயம் பட்டதுனால ஜமீன்தாரும் ஜமீன்தாரோட மனைவியும் ஒரு மாசம் அந்த ஊர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல தங்குனாங்க. இந்த பக்கம் அவங்க வீடு முழுசா நெருப்புல எரிஞ்சு போயிருந்துச்சு. சாப்பிட சாப்பாடு கூட இல்லாம ஸ்ரீராம் இப்போ நடு தெருவுல தான் இருந்தான். யாருமே அவனுக்கு எந்த உதவியும் செய்யல
வீரையா, எனக்கு பசிக்குது. மாசம் மாசம் நீ எங்கள் அப்பாவுக்கு வட்டி பணம் கட்டுவல்ல, இந்த மாதம் நீ அதை கட்ட தேவையில்ல. அதுக்கு பதிலாக எனக்கு சாப்பாடு போடு. பணமா? நான் எதுக்குடா உங்கள் அப்பாவுக்கு பணம் கட்டணும்? என் கடன் எப்போவோ தீந்து போச்சுடா. உங்கள் அப்பா அவருடைய அடியாட்களை விட்டு என்னை அடிப்பேன்னு மிரட்டினதால தான் இன்னும் கட்டிக்கிட்டு இருக்கேன். நான் கட்டினது வட்டி இல்லைடா, மாமூல் பணம். அதை கட்டி இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலை. அதுக்குள்ளே உனக்கு நான் சோறு போடணுமா? உண்மைதான் ஐயா. சின்ன பையன் பாவம்னு சாப்பாடு போடலான்னு நினச்சா இப்போவே அவங்க அப்பா கிட்ட வாங்கின கடனுக்கு வட்டி வசூல் பண்ண பார்க்கறான். இவனுக்கு சோறு போடுறதும் பாம்புக்கு பால் ஊத்துறதும் ரெண்டும் ஒன்று தான்
அப்படின்னு சொல்லி அங்கிருந்து போயிட்டாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்த பசவையனுடைய மனைவிக்கு ரொம்பவும் கவலையாயி ஸ்ரீராம கூடாரத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. அவனுக்கு சாப்பாடு போட்டாங்க.
எனக்கு ரொம்ப பசிக்குதுங்கிறதால தான் சாப்பிட்றேன். இல்லைன்னா உங்களை மாதிரி ஏழைங்க வீட்டிலலாம் நான் இப்படி வந்து உக்காந்து சாப்பிட மாட்டேன். ஆனால் நீங்கள் ஏன் எங்கள் அப்பா அம்மாவை காப்பாற்ற உங்கள் உயிரை பணயமாக வச்சிங்க?
ஸ்ரீராம் சொன்னதை கேட்டு பசவையா கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தான்.
தம்பி, நீ சொன்ன மாதிரி நாங்கள் ஏழைங்களா இருக்கலாம், பட்டினியாக கூட நாங்கள் வாழ்வோம். ஆனால் யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்க மாட்டோம். உங்கள் அம்மா உன்னுடைய பழைய துணிகளை எத்தனையோ தடவை எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனால் என் பிள்ளைங்க அந்த துணியை போட்டு நீ உன் கண்ணால் எப்பாவது பார்த்துருக்கிறியாப்பா? உங்கள் அம்மா கொடுக்குற பழைய துணிகளை உங்கள் வீட்டில் வேலை பார்க்குற ஆளுங்க வந்து எங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. மரத்துக்கு கீழே வாழறவங்க நாங்கள். அந்த மரம் மாதிரி எங்களுக்கு மற்றவங்களுக்கு கொடுக்க தான்ப்பா தெரியும். யாருக்கிட்ட இருந்தோ எதையும் பிடுங்க தெரியாது. பசி கொடுமை எவ்வளவு கொடுமையானதுங்கிறது எங்களை விட வேற யாருக்கும் தெரியாதுப்பா. அதனால தான் பசியோடு இருக்கிற உனக்கு சாப்பாடு போடுறோம். ஆனால் அதுக்காக உங்கள் அப்பா கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். நிம்மதியாக வயிறார நீ சாப்பிடுப்பா.
அதை கேட்டதும் ஸ்ரீராமுக்கு கொஞ்சம் அறிவு வந்துச்சு. அந்த கூடாரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்கள எவ்வளவு தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு யோசிச்சான். கொஞ்சம் இருக்கப்பட்டவங்க கூட அவனுக்கு ஒருவேளை சாப்பாடு போட முன் வரவே இல்லை. ஆனா ரொம்ப ஏழையா கூடாரத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த அவங்க தான் இன்னைக்கு அவனுக்கு பசியார சாப்பாடு போட்டாங்க. அன்னையிலேருந்து ஸ்ரீராம் ஏழைகளை மட்டமா பாக்குறதையும் அவமானப்படுத்துறதையும் நிப்பாட்டிட்டான்.